அன்பான தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் ஒருங்கிணைந்த அனைத்து மாவட்ட முதலீட்டாளர்கள் மற்றும் நமது துணை சங்கத்தின் தலைவர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இந்த ஆடியோ வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்த ஆடியோ தான். விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் நிறுவனத்தின் சேர்மேன் டைரக்டர் இவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போகிறதுனால என்ன சார் ஆகும்னு கேட்குறீங்க. அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு உயிரோட இருந்தால் வெளியில் வருவாங்க, இல்லை ஜெயிலே செத்துருவாங்க. இப்போ என்ன அவங்களுக்குலாம் இளமை துள்ளிக்கிட்டா இருக்குது, முப்பது வயசு இல்லை நாற்பது வயசு ஆகுது அவங்களுக்கு பத்து வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு. எல்லாமே வந்து அறுபத்தெட்டு வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இருக்காங்க. அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு எழுபத்தஞ்சு வயசுல உயிரோட வந்தா தான் ஆச்சு, வரலன்னா என்ன ஆக போகுது? வந்தாலும் வரலன்னா நம்ம போட்டு நம்ம பணம் நம்ம கிடைக்குமா? அதான் கேள்வி. ஏன்னா இப்போ நியோமேக்ஸ் நிறுவனத்தோட சொத்தின் மதிப்பு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி, எல்லா சொத்தையும் சேர்த்து தான் சொல்கிறோம். இன்னும் வந்துட்டு இந்த வை இன்ஜினியரிங் காலேஜ், அதுக்கப்புறம் வந்து இந்த போடி கிரீன் ரெசார்ட், இந்த ரெண்டை தவிர்த்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி வச்சுக்கோ. ஆனால் வந்திருக்க கம்ப்ளைண்டோட மதிப்பு அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியை வச்சு அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடியை நான் சரி பண்ணி கொடுத்து அசல் வட்டி மெச்சூரிட்டி வாங்கி தந்துடுவோம், அதுக்கு டெல்லிக்கு போக போறேன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரு, நீங்கள் ஒரு ஆள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கணும், நீங்கள் இன்னொரு ஆளை கூப்பிட்டு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நாங்கள் வாங்கிப்போம், ஒன் பிளஸ் ஒன் ஆஃபரு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எங்க கூட சேர்ந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அசல் வட்டி மெச்சூரிட்டி கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு டீம் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு டீமு ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட் என்றால் என்ன அப்படின்னு வீடியோ எல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு வந்துட்டு இடம் கிடைக்காது, பணம் தான் கிடைக்கும், அது வட்டியோட கிடைக்கும், ஒரு நாள் பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டி, ஒரு நாள் பதினெட்டு பர்சன்டேஜ் வட்டி அப்படி மாற்றி மாற்றி எனக்கு ஃபார்ம் அனுப்புங்க முப்பாம் தேதிக்குள்ள அப்படின்ட்டு அது ஒரு ஒரு கேங்கு யூடியூப்ல. மொத்தம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து சொத்துக்களை அட்டாச் செய்யணுன்ற எண்ணமே இவங்க ரெண்டு பேரும் கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ரொம்ப பீக்காக இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்துகிட்டு இருக்கும் போதெல்லாம் இந்த கேங்கெல்லாம் கோர்ட்டுக்குள்ளே வரவே கிடையாது. யூடியூப் கேங்காக இருக்கட்டும், இந்த டெல்லி கேங்காக இருக்கட்டும், கோர்ட்டுக்குள்ளே எட்டியே பார்க்கல. அது உங்களுக்கே தெரியும். ரஜினி மேம் போட்ட கேஸில் வந்து உள்ளே சேர்ந்துக்கிட்டு கேட்டால் நாங்கள் போட்ட வழக்குனால தான் வந்துச்சு, நாங்கள் போட்ட வழக்குனால தான் பிள்ளை வந்துச்சுன்னு சொல்லிட்டு கதையை மாற்றிக்கிட்டு மக்கள்கிட்ட மேற்கொண்டு மேற்கொண்டு எப்படி வசூல் பண்ணலாமோ அதை மட்டும் தான் நோக்கமாக வச்சிருக்காங்களே தவிர்த்து அட்டாச்மெண்ட்டுக்கு என்ன வழின்றது இது வரைக்கும் அவங்க பேசவே கிடையாது. இதுக்கு ஒரு சொத்து ஒரு துரும்ப கூட அட்டாச் பண்ணல. அஞ்சாயிரம் கோடிக்கு அட்டாச் பண்ணேன்னு சொன்னவனுக்கிட்ட கம்ப்ளைண்ட்டே அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி தான். அப்போ நீங்கள் அட்டாச் பண்ண அஞ்சாயிரம் கோடி லிஸ்ட்டை கொடுங்கப்பா, அதை வச்சு மக்கள் செட்டில்மெண்ட் பண்ணானா பிம்பிளிக்கு பிலாப்பின்றாங்க. அப்படி ஒன்று அட்டாச் பண்ணவே கிடையாது, நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோன்றாங்க. கடைசியில் அட்டாச் பண்ணது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கம்பெனிக்கார அட்டாச் பண்ண சொத்தை வந்து நாங்கள் அட்டாச் பண்ணோம்னு சொல்லிட்டு அதை மக்கள்கிட்ட வசூல் அஞ்சாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வசூல் பண்ணி கொடுத்துட்டு இடைக்கால நிவாரணம் உங்களுக்கு மட்டும், நாங்கள் எங்கிட்ட யார் யாரெல்லாம் காசு கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் இடைக்கால நிவாரணம் நாங்கள் வாங்கி கொடுக்க போறோம், அதுக்கு ஒரு வசூல். அதையும் பண்ணிட்டு கடைசியில் அதுவும் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பெயில் கேன்சலேஷன் போட்டால் பாலா கமல் கூப்பிட்டு நம்மளை உட்கார வச்சு சோறு போட்டு பிரியாணி போட்டு நமக்கு கண்டெய்னரில் காசை கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, செட்டுக்குள்ளே காசு அடுக்கி வச்சிருக்காங்கன்னு கோர்ட்டில் வடை சுட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் அதுவும் நடக்கலை.
இப்ப செட்டில்மெண்ட்னு வரப்போதுன்னு தெரிஞ்ச உடனே கோர்ட்டுக்குள்ள மொத்தமா வந்து லவ லவ லவன்னு கத்தி கதறி கம்ப்ளைண்ட்டை ஏற்றி விட்டு இன்னைக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தாச்சு. சரி, ஒவ்வொரு இடத்துலையும் உடைக்கிறப்ப நம்ம திருப்பி திருப்பி எந்திரிச்சு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ வேற வழி இல்லை, அடுத்த சொல்யூஷன் என்னன்னு தேடி போய் தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி சொத்து இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, செட்டில்மெண்ட்டுக்கு அன்னைக்கு ஓகே. பட் இன்னைக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி கம்ப்ளைண்ட் இருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் சொத்து இருக்கு அப்படின்னா இதை பாதியா பிரிச்சா கூட வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கேஷ் கூட யாரும் கிடைக்காது. இப்படி இருக்கிற நிலைமையில எப்படி வட்டி கிடைக்கும்? இதே யூடியூப் லாயர் வந்து ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு இல்லையா, பேசிக்கிட்டு இருக்காரு இல்லையா, அவர் எல்ஃபின்ற கேஸுக்கு அவர் தான் வாதாடிக்கிட்டு இருக்காரு. எல்ஃபின் கேஸ்ல எத்தனை பேருக்கு வட்டி மெச்சூரிட்டி வாங்கி கொடுத்துட்டாங்க அவங்க? கேளுங்க அவர்கிட்ட, நீங்களே கேளுங்க. சார் எல்ஃபின் கேஸ் நீங்க தானே பார்த்துட்டு இருக்கீங்க, எல்ஃபின் கேஸ்ல எத்தனை பேருக்கு வட்டி மெச்சூரிட்டி அசல்லாம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு கேட்டு பாருங்க. வராது, எதுக்குமே நடக்காது. நியோமேக்ஸ் கேஸ்ல ஒரு சங்கம் அமைத்து அது இவ்வளவு தூரம் போராடி தொடர் வழக்குகளை போட்டு ஒவ்வொரு ஹியரிங்க்கும் போய் நம்ம அங்க நின்று கதறி ஜட்ஜு கிட்ட நம்ம பாயிண்ட்ஸை எடுத்து வச்சு அட்டாச்மெண்ட் சொத்துக்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போன ஹியரிங் கொடுத்தோம், அதுக்கு முன்னாடி ஹியரிங் கொடுத்தோம், இப்ப வர ஹியரிங் கொடுக்க போறோம். எல்லா ஹியரிங் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த அட்டாச்மெண்ட்ல ஏன் கொடுக்குறோம், எது கொடுக்குறோம்? மக்களுக்கு செட்டில்மெண்ட்டுக்கு ஃபுல்ஃபில்டா கிடைக்கணும், அந்த ஒன் இஸ்ட் ஒன்னாக கிடைக்கணும், மற்ற கேஸ் மாதிரி இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஆயிடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை மக்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆகையால் வந்துட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு யூடியூப்ல யாராவது வீடியோ போடுவான், அதை உட்காந்து நான் பார்த்துட்டு இருக்கலாம், யாராவது ஆடியோ போடுவான்னு பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நமக்கு பதிலாக வேற எவனா போய் கோர்ட்ல வாதாடிட்டு இருப்பான் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்ற காலங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. இனி வந்து அட்டாச்மெண்ட் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் எவ்வளோ நீங்கள் அட்டாச் பண்றீங்களோ அவ்வளோ நம்ம பணம் கிடைக்கும் அப்படின்றதா ஒரே பதில். அதனால நான் ஒருத்தர் காலையில போட்டிருந்தார், சார் இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க, ரிப்பீட்டடா போடுறீங்க. ரிப்பீட்டடா போடல, அட்டாச்மெண்ட் சொத்து எப்படி இருக்குன்னு தெரியாம இருக்காங்கன்னு சொல்றீங்க, நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு காலையில இருந்து மட்டும் குறைஞ்சது ஒரு நானூறு கோடி சொத்து வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு காலையில இருந்து நமக்கு நானூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள், சார்லஸ், கபிலு, இளையராஜா, சைமன் ராஜா எல்லாரோட சொத்துக்களும் ஒரு நானூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை வந்து நமக்கு அந்த மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இன்னைக்கு காலையில மெசேஜ் போட்டு மக்களுக்கு எப்படி எடுக்கணும் ஒரு ஐடியா கொடுத்த உடனே நானூறு கோடி சொத்து எடுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா மக்கள் எல்லாரும் ஒரே பாதையில ஒருங்கிணைச்சு நின்றா இந்த அறுபதாயிரம் கம்ப்ளைண்ட்ல வெறும் அஞ்சாயிரம் பேர் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி ரூபா சொத்து எடுத்தாலே அஞ்சாயிரம் கோடி சொத்து வந்துருச்சு, மக்களுக்கு செட்டில்மெண்ட் ஆயிடும். இதைத்தான் நாங்க தெளிவா சொல்றோம். அதனால் மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாம டெல்லிக்கு போகலாம், காசு அசல் மெட்டி வச்சு வ- வட்டி வந்துடும், யூடியூப்ல பேசுறாரு இவர்கிட்ட போய் கொடுத்தா நமக்கு வட்டியோட பதினெட்டு பர்சன்ட் வட்டி வாங்கி கொடுத்துருவாரு, அசல் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்ட்டு கனவு கண்டுட்டு இருக்காம அட்டாச்மெண்ட் சொத்துக்களை கண்டுபிடிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? உங்களோட லீடர் சொத்து, உங்க டைரக்டர் சொத்து, உங்க ஜோனல் ஹெட் சொத்து, உங்க ஏரியா ஹெட் சொத்து, உங்க சென்டர் ஹெட் சொத்து, யார் சொத்து இருந்தாலும் அட்டாச்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. நம்ம அதை கோர்ட்ல கொடுப்போம். நாங்க என்ன சொல்றோம்னா உங்க பேர்லயே மெமோ போட்டு கொடுக்கவும் தயார், நீங்க அதுக்கு எந்த ஃபீஸ் தர தேவையில்லை. இல்ல சார் என் பேர் தெரிய வேணாம் சார், சங்கத்து பேர்லயே போடுங்க சார், சங்கத்து பேர்ல போடுறோம். இப்போ நீங்க கோர்ட்டுக்கே வரீங்கன்னா உங்க பேர்ல மெமோ போட்டு உங்களை உள்ள பாஸ்போர்ட் கூட்டு வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம். உள்ள போய் மெமோ போட்டு நம்ம அட்வொகேட் வந்து அட்டாச்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்துக்கலாம். சரிங்களா? இதை பூராமே சங்கம் செய்யறோம். இதுக்கு வந்து நீங்க எங்களுக்கு ஃபீஸ் கொடுங்க, எங்களுக்கு வந்து அது கொடுங்க இது கொடுங்க நான் கேட்கல. நம்ம வந்து இது வரைக்கும் ஒவ்வொரு ஹியரிங் கூட விட்டதில்லை, ஒரு ஹியரிங் கூட விடாம நம்ம அட்வொகேட்டை அனுப்பிச்சுட்டு தான் இருக்கோம். சரிங்களா?
எல்லாமே ப்ராப்பரா செய்ய போய் தான் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இல்லைன்னா இன்னொரு பதினஞ்சு வருஷம் ஆனாலும் இந்த விஷயங்கள் எதுவுமே நடந்திருக்காது. அதனால் மக்கள் தெளிவுபட்டுட்டு யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். சொத்துக்களை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க. ஒரு வேளை ஈஸி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த சொத்தோட ஈஸியை வச்சு வெறும் எழுநூறுவா கடிச்சு கட்டினீங்க அப்படின்னா பத்திர நகலை எடுத்துருவாங்க. உங்களுக்கு பத்திர நாள் எடுக்க முடிஞ்சா எடுத்துருங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து அட்டாச்மெண்ட் வழியை ஆரம்பிச்சிருவோம். விரைவில் திருச்சியில வந்து மகாசபை கூட்டம் வந்து ரெண்டாவது கூட்டம் நம்ம போட போறோம். அப்போ வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸ், ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க. ஏன்னா அந்த வாய்களையே பேசுறவங்களாம் விருதுநகர் சாத்தூர்ல உட்காந்துட்டு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, பேசுறாரு இல்லையா, அந்த விருதுநகர் சைட்டுக்குள்ள கிட்டத்தட்ட எழுபது லீடரோட வீடு இருக்கு. அவரால் முடிஞ்ச ஒரு பத்து லீடரோட வீடு எடுத்து அட்டாச் பண்ண சொல்லுங்க, பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் அட்டாச் பண்ணேன்னு சொல்லி ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுவாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் ஒரு பேர்லாம் இருக்கும். ஆனா அந்த ஸ்கிரீன்ஷாட் என்ன அட்டாச் பண்ண கேட்டால் அவருக்கே தெரியாது. சும்மா கண் துடைப்புக்காக ஏற்கனவே அட்டாச் பண்ண விருதுநகர் சைட்டை போய் அட்டாச் பண்றேன், ஏற்கனவே அட்டாச் பண்ண கோயில்பட்டி இடத்த அட்டாச் பண்றேன்ட்டு காலத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்காம இனி புது புது சொத்துக்களை அட்டாச் பண்ணா மட்டும்தான் நம்மளால அடுத்த நிலைமைக்கு போக முடியும். அதனால வந்து காலத்தை விரயம் பண்ணாம சார் அவன் அந்த சொத்து வச்சிருக்கான், சார் இவன் இந்த சொத்து வச்சிருக்கான் அப்படின்ற கதையெல்லாம் போட்டுட்டு டாக்குமெண்ட்ஸோட வாங்க. டாக்குமெண்ட்ஸோட கோர்ட்ல அட்டாச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நமக்கு பணம் எப்படி கிடைக்கும் ரெண்டாவது பார்ப்போம். வெறும் அஞ்சாயிரம் பேர் வேலை செஞ்சாலே அஞ்சாயிரம் கோடி கொண்டு வர முடியும் அப்படின்னா பத்தாயிரம் பேர் வேலை செஞ்சா அன்னைக்கு பத்தாயிரம் கோடி சொத்தை அட்டாச் பண்ணிட்டு அன்னைக்கு பேசுவோம். வட்டி வேணுமா அசல் வேணுமான்னு அன்னைக்கு பேசுவோம். சரிங்களா? இப்ப இருக்க சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எல்லாரும் இந்த சொத்துக்களை அட்டாச் பண்றதுல முழு வீச்சா செயல்படுங்கள். இதுதான் சங்க ரீதி உங்கள்கிட்ட கேட்டுக்கிற விஷயம். விரைவில் அந்த இந்த வர ஹியரிங் மூணாம் ஹியரிங்க்கு அப்புறம் நம்ம எங்க திருச்சியில சந்திக்க போறோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நாங்க குரூப்ல போடுறோம். கண்டிப்பா வாங்க. ஆளுக்கு ஒரு சொத்தாவது எடுத்துட்டு வாங்க. எல்லாரும் சொத்தை கொண்டு வாங்க. ஏன்னா ஒரு கோடி சொத்துலாம் வந்து அசால்ட்டா எடுக்கிறீங்க. அப்ப எல்லாருமே கண்டிப்பா இந்த பதினாறாயிரம் பேர் இருக்காங்கன்னா பதினாறாயிரம் பேருமே ஒரு ஒரு சொத்தை எடுத்துட்டு வாங்க. சொத்துக்களை அட்டாச் பண்ணா மட்டும்தான் செட்டில்மெண்ட் நடக்கும்ன்றத மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இந்த ஆடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாத விஷயம் இன்னொருத்தர் ஒரு பத்து சொத்து வச்சிருக்கலாம். டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்க வீட்டு பக்கத்துலேயே நியோமேக்ஸ் ஒருத்தர் முதலீடு பண்ணிருந்தா டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏப்பா இந்த மாதிரி சொத்து ஏதாவது உனக்கு தெரியுமாப்பான்னு கேளுங்க. அந்த சொத்துக்களை எடுக்க வழி பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கோங்க. சொத்துக்களை அட்டாச் பண்ணா மட்டும்தான் செட்டில்மெண்ட் கிடைக்கும் மக்களே. அதை மனதில் கொண்டு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.